வெளிப்பாடு புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் நாலாம் ஐந்து வசனத்தை படிக்கலாம்.
அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து
அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து
பொன்னினாலும் இரத்தினங்களினாலும்
பொன்னினாலும் இரத்தினங்களினாலும்
முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு
முத்துகளினாலும் சிங்காரிக்கப்பட்டு
தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும்
தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தத்தாலும் நிறைந்த
அசுத்தத்தாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தாள்.
பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தார்.
மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும்
மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளும் தாய் என்னும்
நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது.
அவள் நாமம் நெற்றியில் எழுதியிருந்தது. அல்லேலூயா, பிரைஸ் the Lord, அல்லேலூயா. சபை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சபைக்கு காண்பித்த வழி ஒன்று. இந்த வெளிப்பாடு புஸ்தகத்தில் சபையில் நடக்கிற கிரியைகள் வேற ஒன்று. அந்த வெளிப்பாடு புஸ்தகத்தில் சபையில் நடக்கின்ற கிரியைகள் வேற ஒன்று ஆனதுனால தான் இன்றைய சபை சீர்கெட்டு போச்சு. சபையில் வல்லமை இல்லை, சபையில் அக்கினி இறங்குறது கிடையாது, சபையில் அதிசயம் நடக்கிறது கிடையாது, சபையில் எந்த ஒரு அற்புதம் கிடையாது. சபை கூடுகிறது, அவ்வளவுதான். சபை கூடுகிறது, சபை கூடுகிறது, சபை விட்டு போறாங்க. இது ரகசியம். இன்றைக்கு நீங்களும் சரியா தெரியல, நானும் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அந்த ரகசியத்தை நீங்க அறிஞ்சாதான் எப்படி எப்படி வாழணும், எப்படி எப்படி நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியை நடத்தணும், எப்படி எப்படி நம்ம ஜீவனம் பண்ணணும், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னு சொன்னா கிறிஸ்து இந்த பைபிளில் தான் இவங்க எல்லாம் கட்டப்படணும். அல்லேலூயா. அதை மாறக்கூடாதுங்க. எந்த சூழ்நிலையும் பைபிளை விட்டு மாறக்கூடாது. நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலை எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் ஜெபித்து பூரணம் இல்லாம செய்யாதீங்க. எந்த காரியமானாலும். சில வேளை நீங்க ஜெபிக்கிற காரியம் தாமதமானாலும் நீ ஆவலோடு ஜெபிக்கிறதுனால நிச்சயமாய் கர்த்தர் அதை கேட்டு உனக்கு தரிசனம் மூலம் பதிலை கொடுப்பா. இல்லாவிட்டால் தீர்க்க தரிசிகளை கொண்டு பேசுவா. ஆனால் அப்படி நீங்கள் கவனமா போங்க, ஜாக்கிரதையா போங்க. இந்த வசனத்தின் அர்த்தம் எப்படி என்று சொன்னால் பார்த்துங்க, அந்த ஸ்ரீ இரத்தாம்பரமும் சிகப்பாடை தரித்து, ஸ்ரீ என்பது சபையை குறிக்குது. ஸ்ரீ என்பது சபையை குறிக்குது. இந்த ஸ்ரீயை பார்த்தீங்கன்னு சொன்னா மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிற சபை. அல்லேலூயா. மிருகம் என்பது பிசாசை குறிக்குது. இந்த ஸ்ரீ மிருகத்தின் மேலே இருக்கிற ஸ்ரீ.
அவள் இரத்தாம்பரத்தை உடுத்து, இரத்தாம்பரம் சொன்ன கவலை இல்லாதபடி உயர்ந்த ஆடைகளை அணிந்து, உயர்ந்த வஸ்திரங்களை தரித்து, ஆபரணங்களால் சிங்கரிக்கப்பட்டு, பொற்பாத்திரம் தேவனுடைய பாத்திரம் என்று சொல்லி பொற்பாத்திரத்தை எடுத்து கிறிஸ்துவின் நாமத்தில் திருவிருந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இதை யோவான் பார்க்கும்போது அதிசயப்பட்டு, ஐயோ, இவளுடைய இவளல்லவோ நம்மை கொல்லுகிறாள், இவளல்லவோ ரோம சாம்ராஜ்யத்தில் அடக்கி ஆளுகிறாள், இவளல்லவோ எங்களுடைய தலைகளை வெட்டினவள், ஐயோ இவளல்லவோ இங்க இருக்கிறா என்று சொல்லி ஆண்டவரத்தில் கேட்கும்போது அதன் ரகசியத்தை தாள சொல்லி கொடுக்கிறான். இது பாபிலோனிய வழி. அல்லேலூயா. இது ஒரு பாபிலோனிய வழி. பாபிலோனியிலே விக்கிர ஆராதனை தொடங்கப்பட்டு அதிலிருந்து உண்டான ஒரு வழிதான் என்று சொல்லி அதை வெளிப்படுத்தி கொடுக்கிறார். ஆனபடிதான் அந்த பெந்தேகோஸ்த மார்க்கம் நானூறு ஆண்டு காலம் சரியாய் போனாலும் பயபக்தியோடு ஆராதித்து, பயபக்தியோடு ஜெபித்து, வஸ்திரத்தில் பயங்கர வஸ்திரம் ஒன்றும் வாங்கல, அணிகள் ஒன்றும் வாங்கல, இருக்கிறதை விற்று இருக்கிறதை கொடுத்து அப்படியாக பரிசுத்தமாய் ஆராதித்து விடுதலை வாங்கி அபிஷேகத்தில் பெய் கொண்டு வந்த சபைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டா. ஆமே, முற்றுப்புள்ளியை வச்சுட்டா. இந்த சபையினை உலகம் எல்லாம் பரவி பயங்கரமா இருக்கிறது. கோடிக்கணக்கான மக்கள் அதில் இருக்கிறாங்க. சபை நீ உங்க சரீரம்தான் சபை. இந்த சரீரத்துக்குள் ஆத்துமா கிறிஸ்து உங்க சிந்தனை விட்டு கிறிஸ்துவின் சிந்தனை அறிவதற்குத்தான் ஆண்டவர் சபையை வைத்திருக்கிறார். நீங்கள் உலகத்திலே வாழ்ந்த வாழ்க்கை அல்ல, கிறிஸ்துவின் வாழ்க்கை வேற என்று காண்பதை மாதிரியை காண்பிக்கத்தான் இயேசு பூமியில வந்து விட்டார். அல்லேலூயா. மக்களை, நீங்க நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில் இயேசு உங்களை சந்தித்தது கிடையாது. நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில் இயேசு உங்களை தொட்டது கிடையாது. எப்போது இயேசு கிறிஸ்துடைய அந்த வாழ்க்கைக்குள்ளே நாம் நூந்தோமோ அப்போதாக பரிசுத்தாய் உங்களை சந்தித்தது. அல்லேலூயா. ஆமே. அதனால தான் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று பெந்தேகோஸ்து சபை உண்மை உள்ள சபை என்றும் சத்திய சபை என்று சொல்லி மற்ற அலங்கார சபைகளிலிருந்து உள்ளே வந்தோம். அல்லேலூயா. பிரைஸ் லார்ட். அப்படிதானே? அல்லேலூயா. அலங்கார சபைகளிலிருந்து உள்ளே வந்தோம். நாம் மிக கவனிக்கணும், மிக சிந்திக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியான தேவ சபைக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரைஸ் லார்ட். அப்ப ஆனபடி அந்த ஸ்ரீ இரத்தாம்பரம் சிவப்பான ஆடை தரித்து பொன்னினாலும் ரத்தினங்களினாலும் முத்துகளினாலும் சிங்கரிக்கப்பட்டு தன் வேசித்தனமான அருவருப்புகளால் அசுத்தத்தினாலும் நிறைந்த பொன் பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தாள். அல்லேலூயா. சுவிசேஷம் வேண்டாம், ஜெபம் வேண்டாம், பரிசுத்தம் வேண்டாம், இயேசுவோடு நடக்க வேண்டாம், இயேசுவோடு எப்படி வாழ வேண்டும், இதை எல்லாம் சரியாய் சொல்லி கொடுக்காம அந்த ஸ்ரீ புரியாம அவ தன்னை அலங்கரித்து, அந்த ஸ்ரீ அலங்கரித்து அவள் ஒன்றும் புரியாம பொற்பாத்திரத்தை எடுத்து பந்தி விளம்பி கொண்டிருக்கிறாள். அல்லேலூயா. பந்தி பந்தியை குறித்து அறியாம பந்தி வழங்கி கொண்டிருக்கிறாள். அதைத்தான் இது வெளிப்படுத்தி கொடுக்கிறது. அல்லேலூயா. இப்ப அந்த சபையுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு சபையுடைய நோக்கம் என்ன? புதிய சாரி வாங்கினா யாராவது பார்க்கணும், புதிய மாலை வாங்கினா யாராவது பார்க்கணும், புதிய வீடு கட்டுனா அது ஒரு சந்தோஷமா லைட்டு போட்டு அலங்கரிக்கணும், ஒரு புதிய கார் வாங்கினா அதை திருப்திப்படுத்தணும், ஒரு புதிய பைக் வாங்கினா அதை திருப்திப்படுத்தணும். இன்றைக்கு சபையுடைய கோணம் அப்படி ஆயிடுச்சு. கொஞ்சம் சீரியல் லைட்டை போட்டு மக்களை கவரணும், கொஞ்சம் அடகுடா காண்பித்து ரெண்டு டான்ஸ் பாட்டெல்லாம் பாடி மக்களை அடகுடா கவர்ந்து செக்ஸுவல் ரீதியிலே சபை போய்விட்டது. செக்ஸுவல் வழியிலே சபை போயிருக்கிறது. காம இச்சைகளை நிறைவேற்றியதாக சபை மாறிவிட்டது. அவங்க மன விருப்பத்தின்படி என்ன உண்டோ அதை நிறைவேற்றி சபையிலே போய் ஏதோ சபை சபை என்று சொல்லி குடிக்கிறவனும் பந்தி எடுக்கிறான், வெறிக்கிறவனும் பந்தி எடுக்கிறான், கஞ்சா குடிக்கிறவனும் பந்தி எடுக்கிறான். இப்படித்தான் சபை சீர்கெட்ட போச்சு. குடுக்கிறவன் பொன் பாத்திரத்தை வச்சிருக்கிறான், உள்ள சிங்கரிச்சு வச்சிருக்கிறான், முத்துக்களினால, ரத்தினங்கள்னால, வஸ்திரத்தினால சிங்கரித்து வைத்து அப்போ சில ஒரு வழியும் இல்லை. இயேசுவின் துக்கமோ, இயேசுவின் பாரமோ, இயேசுவின் வேதனையோ, இயேசுவின் கண்ணீரோ, இயேசுவின் நாடி துடுப்போ ஒன்றுமே இல்லாதபடி சிங்கரிக்கப்பட்ட அந்த வேசி சபையிலிருந்து இங்கே வந்திருக்கிறோம் நாம். இத்தனை அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்து போக்க நீங்க வந்திருக்கிறது. பரலோக ராஜ்யம் போவதற்கு இன்னும் நான் தகுதிப்படவில்லை, நீங்கள் தகுதிப்படுவதற்கு பாடுபட வேண்டும். இந்த ராஜ்யத்துக்குன்னு சொன்ன சும்மா ஒரு ஆராதனை போதும். இந்த ராஜ்யத்துக்குன்னு சொன்ன உங்க இஷ்டம் போல நடக்கலாம், பிரச்சனை கிடையாது, நம்ம கண்டுகொள்ள முடியாது. நாளை என்ன நியாயம் தீர்த்துடுவார்? உனக்கு கொஞ்சம் ஆடுகளை தந்தேன், உன் இஷ்டப்படி நடத்தின, இஷ்டப்படி கொண்டு போனேன்னு சொல்லி என்ன நியாயம் தீர்க்கப்படாது. நீங்கள் நியாயம் தீர்க்கப்படக்கூடாது. எனது சாட்சி அங்கே இருக்கிறது. நான் பேசுகிற சாட்சி எல்லாம் ரெக்கார்டாகி கொண்டிருக்கிறது. நான் பேசுகிற சுவிசேஷம் ரெக்கார்டாகி கொண்டிருக்கிறது. நீங்க சிந்திக்கிறது ரெக்கார்டாகி கொண்டிருக்கிறது. உங்க உணர்வுகள் முழுவதும் பரிசுத்த உணர்வா இருந்தால் மாத்திரம் ஏற்றுக்கொள்வோம். பாப உணர்வா இருந்தால் அது ரெக்கார்டாகி பாபம் என்று சொல்லி இருக்கிறது.
அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். மக்களை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு சுவிசேஷம் ஏன் இல்லைன்னு சொன்னா ஆளு கிடைக்காது, ஆள் வராது. இல்லாவிட்டால் வேற ஒரு மாயம் கலந்த சுவிசேஷமாய் போய்விட்டு உங்களை யாரையும் குத்துவதற்கல்ல, நீங்க எல்லாரும் பரலோக ராஜ்யம் வர வேண்டும். அல்லேலூயா. வேணும் வேண்டாமா? அதுக்கு தான் சபை. அல்லேலூயா. நானும் உங்களோட வர வேண்டும். ஆமே. நம்ம சேர்ந்து போகணும். அதுக்கு தான் பாடுபடுறோம். தம்பிமார், ஏதோ ஒரு புதுமை என்று சொல்லி வராதீங்க. இது புதுமை அல்ல. உன்னுடைய சொந்த பாவ நினைவுகளை விட்டு கிறிஸ்துவின் நினைவாக்கி உம்மை ஆசீர்வதிக்க ஒரு நினைவு இங்கே உண்டாகும். நீ ஒரு காலம் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு உலகத்திலே வாழ்ந்து கொண்டு காதலுக்கும் இச்சைகளுக்கும் அடிமைப்பட்ட நாட்களிலிருந்து கர்த்தர் மாற்றி கிறிஸ்துவின் அன்பினால் உன்னை நிறைத்து உன் வீட்டை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ண, உன் எல்லைகளை திட்டம் பண்ண, ஒன்றுமில்லாத குப்பையில் இருந்த உன்னை எடுத்து உயர்த்த என் தேவனால் கூடும். அதோடைய சேலஞ்ச். உன்னை பிசாசான அடிமைத்தனத்திலே வைத்து உன்னை நெருக்கி உன் குடும்பத்தை அழித்துக் கொண்டிருந்த உன்னை குடும்பத்திலிருந்து ஒருவரை விடுவித்து கர்த்தருடைய நாமம் என்னவென்று சொல்லி அவருடைய துருகத்துக்குள் வந்த உன்னை அலங்கரித்து பாதுகாத்து உன்னை உயர்த்தத்தான் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆமே. உங்களை உயர்த்தத்தான் கொண்டு வந்திருக்கிறார். நீ சத்தியத்தில் வா, சத்தியம் உன்னை உயர்த்தும். ஒரு நாள் நீ பட்டினி இருப்பதில்லை. நேற்று வரை கடன் வாங்க, நீ கடன் வாங்க மாட்ட காரியம் கர்த்தர் உன் வீட்டை பொறுப்பெடுத்தா, நீ சிங்கரிக்காம இருந்த கர்த்தர் பொறுப்பெடுத்தா இன்றத்தோட உன் பிரச்சனை முடிந்து ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ண வல்லவராயிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சபையுடைய வேடிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னா, சனிக்கிழமையே சொல்லுவாங்க மாப்பிள்ளை கிட்ட, அத்தான் பூ வாங்கிட்டு வந்துருங்க அண்ணன் சொல்லி, அண்ணன் அவங்களுக்கு கல்யாணம். அல்லேலூயா, பைசலா. அதை போல தான் புருஷன்மார்களும் ஒரு கவலை இருக்காது. அங்க டீக்கனா இருப்பாங்க, செக்ரட்டரி அங்க பதவியில் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஒரு கவலை இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. நல்லா தண்ணி அடிச்சுட்டு முட்டை தண்ணி அடிப்பானுவான், முட்டை கெட்ட பழக்கம் இருக்கும், பஞ்சாயத்து இருக்கும், எல்லா பழக்கம் இருக்கும். ஆனா உலையுகந்த வஸ்திரத்தை போட்டு நல்ல கார்களை கொண்டு நிறுத்தி சிங்காரமாய் வாழ்ந்து கொண்டிருப்ப ஒரு கவலையும் இருக்காது. அல்லேலூயா. வெளி அலங்காரத்தை அவர்கள் காட்டும் வரை கர்த்தர் அவர்களை தொடமாட்டார். உள்ளலங்காரமான கண்ணீர் எப்போது ஒரு பிள்ளைக்குள்ள சபைக்குள்ள வருகிறதோ அப்போது கர்த்தர் தொட தொடங்குவா. அல்லேலூயா. அதனால தான் சிறுகப்பட்டவர்களை, வேதனைப்பட்டவர்களை, தரித்திரர்களை, நிம்மதி இல்லாதவர்களை, சமாதானமானவர்களை, டைவேசான விதவைகளை எல்லாம் கர்த்தர் சபைக்குள்ளே கொண்டு வந்து அவருடைய தரித்திரத்தை உன் ஆத்துமாவிலே வைத்து பூரணப்படுத்தி உன்னை ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யத்தில் சேர்ப்பதற்காய் தேவ திட்டம் சபைக்குள் உண்டு. அல்லேலூயா. Praise the Lord. மக்கள், அதுக்காக சபை.
நம்ம பாரம்பரியத்தை மாற்று, பாரம்பரியத்தை கெட்ட பழக்கத்தை மாற்றி, கெட்ட சுபாவத்தை மாற்றி, காதல சிக்கிடாத. நீ காத்துரு, உனக்கு மணவாளன் தருகிற புருஷனுக்கு காத்துரு. ஆமென். மணவாளன் தருகிற மனைவிக்கு நீ காத்துரு, விழுந்துடாத. அவன் நீ பிறக்கும் போதே ஒரு துணையை கர்த்தர் வைச்சிருக்கிறான். நீ பிறக்கும் போது ஒரு பையனை கர்த்தர் வைத்திருக்கிறான். அது அவர் வைத்திரு, நீ மிஞ்சி போகாத. அவருக்குள் இருக்கிறது அந்த பலன், என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு இருக்குது. இது நீ மிஞ்சி போனா நீ கஷ்டப்படுவ. அல்லேலூயா. இதை மிஞ்சி போனா எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. ஆனால் அப்படி சபையை இன்றைக்கு அழகாய் கர்த்தர் சித்தரித்து உங்களை சரியாய் வசனத்தை தந்து கர்த்தர் உங்கள் வெளியே கொண்டு போவார். நீங்கள் மறந்துடுவீங்க. கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஐந்தாவது வசனம் படிங்க. மேலும் ரகசியம் மகா பாபிலோன்
வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய்
வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புக்கும் தாய்
என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதி.
என நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. ரகசியம் மகா பாபிலோன். இந்த மகா பாபிலோன் சொன்னா பழைய ஈராக்குன்னு வச்சிருங்களேன், மகா பாபிலோன். அங்கிருந்து தான் சிற்பி தெய்வங்கள் உருவானது. அது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சொல்லி தந்திருக்கேன். வியாழக்கிழமை சரியா பேசியிருக்கேன். அல்லேலூயா, ஆமென். அது வந்து என்னன்னு சொன்னா, மதுபானம் பரவினது போல உலகமெங்கும் பரவிட்டு, மதுபானம் எந்த நாட்டிலெல்லாம் பரவி குடித்து மக்கள் கும்மாளம் போடுறாங்களோ அதே போல சிலை வழிபாடுகளினாலே எல்லா விதத்திலும் உலகத்திலே சிலை வழிபாடுகளினாலே அதிலே மனுஷன் குவிந்து குவிந்து கும்மாளத்தை போட்டு குடித்து வெறித்து தெய்வ சக்தி இதுதான் சொல்லி அந்த பாபிலோனிய வழியிலே போறாங்க. இந்த பாபிலோனிய வழிதான் கத்தோலிக்க சபை. அல்லேலூயா, ஆமென். சொல்லுங்களேன். அவங்க எவ்வளவு கிறிஸ்துவை பேசினாலும், எவ்வளவு கிறிஸ்துவை சொல்லிக் கொடுத்தாலும், என்னெல்லாமோ நன்மைகளை சொல்லிக் கொடுத்தாலும், எப்படி சொல்லிக் கொடுத்தாலும் அது பாபிலோனிய வழி. அது பிசாசின் கூடாரம், அது ஒளியந்துடைய கூடாரம். அங்கே சாபம் உண்டு, அங்கே அக்கிரமம் உண்டு, அங்கே அநியாயம் உண்டு, அங்கே மரணம் உண்டு, அங்கே நோய் உண்டு, அங்கே துயரம் உண்டு, அங்கே நரக பாதை உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இயேசுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. அதான் ஆன்டி கிறிஸ்து சீசனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, புனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, தகப்பன் யோசேப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து விட்டு இயேசுவை காலின் கீழே நடக்க மிதிக்கிற சபை தான் அந்த சபை. அது இயேசுவின் ஒழுங்குமுறை கற்றுக்கொள்ளாது. எப்போது மிருகத்தோடு வாழ இஷ்டப்படும், மிருகத்திலே உட்கார இஷ்டப்படும், மிருக சுபாவத்துக்கு இணங்கி கொடுக்கும். அந்த மிருகம் சொல்றபடிதான் அவங்க வாழுவாங்க. அல்லேலூயா. அங்குள்ள போதகர் மிருகத்தை மேல இருக்கிறாங்க.
பொன் பாத்திரத்தை பிடிச்சு அவன் மிருகத்தின் மேல இருக்கான். அலங்காரம், சாப்பாடு, பாலு, தேனு, நல்ல நெய், நல்ல இறைச்சி, நல்ல மசாலா, இச்சை கேட்ட பெண்கள், ஆடம்பரத்தை உண்டு பெற்று பொன் பாத்திரத்தை எடுத்து பரிசுத்தம் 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 என்று சொல்லி கொடுக்கிறாங்க. அல்லேலூயா. பிரைஸ் எல்லாம். ஆமென். தாள வசனம் படிங்க, அடுத்து ஆறா படிங்க.
அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களின் இரத்தத்தினாலும்
அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களுடைய ரத்தத்தினாலும்
இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தினாலும்
இயேசுடைய சாட்சிகள் ரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டு அவளை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன்.
வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன். அவளை கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டேன்.
அல்லேலூயா. அந்த சபை எப்படி இருக்கிறதாம்? பரிசுத்தவானுடைய ரத்தத்தை ஆண்டவராய் தேவனுடைய அதே வழியை பேசின அப்போஸ்தலருடைய ரத்தத்தை குடித்துக் கொண்டிருக்கிற சபை. அநேக நல்ல பரிசுத்தவான்களுடைய ரத்தத்தை குடித்துக் கொண்டிருக்கிற சபை, அநேக பரிசுத்தவான்களை கொன்ற சபை, அநேக பரிசுத்தவான்களை இயேசு கிறிஸ்துடைய செய்ய சரியான வழியை கற்றுக்கொண்டு நடப்பிக்கிற அத்தனை மனுஷர்களையும் கொன்ற சபை. அது இங்க இப்ப இயேசுவின் பேரை சொல்லிட்டு இருக்குது. அல்லேலூயா. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அப்ப சாட்சியின் ரத்தத்தை, சாட்சியுடைய ரத்தம்னு சொன்னா இயேசு கிறிஸ்துடைய சாட்சி கண்டது, பார்த்தது, கவனித்தது, அற்புதங்கள், அடையாளங்கள், இதை மாத்திரமல்ல அவருடைய வசனத்தை கவனித்தவர்கள். அல்லேலூயா, ஆமென். அந்த வசனம் நீங்க எப்படி பரிசுத்தமாகணும், எப்படி நடக்கணும், எப்படி கிறிஸ்து கொப்பாய் மாற வேண்டும் என்பதை சாட்சி வசனத்தை ஆண்டவர் விளம்பி விட்டார். அந்த சாட்சி வசனத்தை ஏற்று நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும் போது உங்க சதைகள், நரம்புகள், ஆத்மா முழுவதுமே இயேசுவின் சிந்தைக்குள்ளாகும். அல்லேலூயா. இயேசுவின் சிந்தைக்குள்ள சின்ன வயதிலே உங்களுக்குள் வராவிட்டால் காம இச்சைகள் பறந்திருக்கும், வேசித்தன ஆராதனைகள் கூட நிற்கும், கலாச்சாரங்கள் கூட நிற்கும். ஆனபடி கலாச்சாரங்களை முறித்து, வேசித்தன ஆராதனைகளை முறித்து, உலக சாம்பிரதாயங்களை முறித்து கிறிஸ்துவுக்களை கொண்டு வர வேண்டுமானால் கிறிஸ்துவை குறித்து தெய்வீக பயம் உண்டாக வேண்டும். இது வச்சா கர்த்தருக்கு பிடிக்காது அந்த பயம். இப்படி எல்லாம் வாரி அடுக்கனா கர்த்தர் பிடிக்க அந்த பயம். விலை உயர்ந்த வஸ்திரம் பயங்கரமான பார்த்து பார்த்து உடுத்த கர்த்தர் பிரியப்பட, அதை உடுக்கக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமானதை மாத்திரம் நீங்க செய்து பழக வேண்டும். பிரைசலாம். சண்டை ஆனா அலங்கரித்து வர வேண்டும். இங்க அப்படி ஒன்றும் வர்றது கிடையாது. என்னாலும் கர்த்தர் தந்த வஸ்திரத்தை நல்லா தேய்ச்சி வெளுத்து அழகாய் போட்டு வந்து அமைதலா ஆராதித்து அந்த மார்க்கத்தை நீங்கள் தேடி தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மார்க்கம் உன்னை பரிசுத்தப்படுத்தி உன்னை விடுதலையாக்கி பாதுகாத்து வரும் நாட்களில் சபை இரட்டிப்பான நன்மையினாலும் உங்களை நூறு பங்கு ஆசீர்வாதத்தினாலும் வைக்கப்படுவதன் தெய்வீக சபை.
தேவன் உங்களை பார்ப்பது கிறிஸ்துவின் அச்சடையாளத்தை கொண்டு வருவதற்காக. நீங்கள் கிறிஸ்துவின் அச்சடையாளமாக வேண்டும் என்று இயேசு கொண்டு வந்திருக்கார். அது சில வேளை எல்லாருக்கும் புரியல. ஆனால் சில வேளை அச்சடையாளமாக்குவதற்கு கொன்னெடுத்துடுவார். மூக்கு மாட்டுக்கு மூக்கு போடுற போல போட்டுடுவார் அப்பா. ஆமென், ஆமென். அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. நீங்கள் அச்சாரமாவதற்கு, கிறிஸ்துவின் மகிமை பெறுவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் தேவ சபையிலே சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்ம தீர்க்க தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த உலகம் பேசும்போது நான் பேச மாட்டேன். சொல்றேன், வெளிப்பாடெல்லாம் நான் சொல்றேன், நோய்களை பற்றி சொல்றேன், போற சபையிலையும் நான் சொல்லுவேன், நிறைய சொல்லுவேன். அது வந்து ஆசீர்வாதமே இருக்காது, குறைகளை மாத்திரம் கண்டுபிடிச்சு சொல்லும். அப்படித்தானே பிரதர்? கடந்தாலும் போன வருஷம் சார் குறைகளை மாத்திரம் தான் சொல்லும். அதான் ப்ராபசி. ஒரு கடை எக்ஸ்ட்ரா தருவேன்னு சொல்லாது, இன்னொரு மாவுள் கடை உண்டுன்னு அப்படி சொல்லாது. இருக்கிறது போதும், நீ பரிசுத்தம் அடைய வேண்டும் அப்படித்தான் சொல்லும். அல்லேலூயா. இருக்கிற பணம் போதும், இதை வச்சு நீ பரிசுத்தம் அடையணும்னு சொல்லும், வேற ஒன்றும் சொல்லாது. அப்படி ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் சொல்றதல்ல, பிசாசு செய்வான். அல்லேலூயா. அப்ப ஏன் இந்த செய்தின்னு பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த வசனத்தை ஒன்று கூட நம்ம தியானிக்க போறோம், தியானிச்சுட்டு நம்ம செய்திக்கு போறோம். அல்லேலூயா. அந்த ஸ்திரீ பரிசுத்த ரத்தத்திலும் இயேசுடைய சாட்சி ரத்தத்திலும் வெறி கொண்டு இருக்கிறதை கண்டேன். அவளை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். அல்லேலூயா. யோவான் என்ன செய்கிறாரு? எடா இது கொள்ளாம நல்ல சாட்சிகளையும் நல்ல ஆண்டோடைய அடிச்சுவடை கொண்ட பரிசுத்தவனுடைய இரத்தத்தை ரோமன் கத்தோலிக்க சபை, ரோமருடைய சபை, அந்த கான்ஸ்டன்ட் ராஜா சொல்லதுக்கு மேலாய் ஒன்றுமில்லை என்று சொல்லி அநேக இயேசுவின் சீஷர்களை கொன்று குவித்தது இல்லவோ, இந்த சபையல்லோ இப்ப இயேசுவின் பேரை சொல்லி வேசித்தனத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சினிமா பார்க்கலாம், சீரியல் பார்க்கலாம், எல்லாம் உனக்கு பார்க்கலாம், உலகத்தோட போ, கிரிக்கெட் பார்க்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், மதுபானம் குடிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், இன்பம் கொண்டாடலாம், ரெண்டு மூணு திருமணம் பண்ணலாம், பயங்கர சந்தோஷம். இடைக்கிடை துக்க வெளின்னு சொல்லி வரும். அன்னை பயங்கர பக்தி, உயிர்ப்பு பயங்கர பக்தி, கிறிஸ்துமஸ் பயங்கர பக்தி. அது முடிஞ்ச உடனே தொடங்கிடுவாங்க ஆட்ட கிளாஸ். பிரைஸ்லாம். ஆமே, ஆமே, ஆமே. அது ஏன் அப்போஸ்தலரை கொன்னு சொன்னா, அதே சாட்சியின்படி சபை வந்தா எங்கே ஹிந்து மதம் உருவாகி இருக்காது. அதே சாட்சியின்படி வந்தா எங்கே கத்தோலிக்க மதமோ இன்னொரு மதமோ உருவாகி இருக்காது. உலகம் முழுவதும் கர்த்தருடைய ராஜ்யம் பெறுவதற்கு இயேசுவின் அடிச்சுவடை சரியாய் ஜனங்கள் புரிந்து கொண்ட போதும் இன்றைக்கு கர்த்தருடைய மகிமை குறையவில்லை. பிரைஸ் லார்ட். ஹல்லேலூயா. ஆமென். Praise the Lord.
ஆனால் பவு அந்த நம்முடைய பேதுரு என்ன சொல்றான்னு பார்ப்போம். எல்லாரும் ஒன்று பேதுரு புஸ்தகத்துக்கு நேராய் உங்களை திருப்பிக் கொள்ளுங்க. அல்லேலூயா. மூன்றாம் அதிகாரத்துக்கு வாங்க. அதிலே மூன்றும் வசனத்தையும் படிக்கலாம்.
மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து
மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து
உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய
உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய
புறம்பான அலங்கரிப்பு
புலங்கு புறமான அலங்கரிப்பு
உங்களுக்கு அலங்காரமாயிராமல்.
உங்களுக்கு அலங்காரமாயிராமல். நீ கடத்துல கிடக்க அதுதான், நோயில கிடக்க அதுதான், துன்பத்தில் கிடக்க அதுதான், வெற்றி இல்லாம இருக்கிறது அதுதான், நிம்மதி இல்லாம இருக்கிறது அதுதான், சமாதானம் இல்லாம இருப்பது எல்லாமே அதுதான் புறம்பான அலங்காரம். சந்தோஷம் இல்லையோ? அல்லேலூயா. கிறிஸ்து வருவதற்கு முன்னே புறம்பான அலங்காரம் நமக்கு இருந்தது. கிறிஸ்துவுடைய வசனம் அறிவதற்கு முன்னே ஒரு சட்டு போட்டா என்னை யாராவது பார்க்கணும், ஒரு பெண்ணு வைத்தா என்னை யாராவது பார்க்கணும். பிச்சைக்காரனா இல்ல பணம் இல்லாம இருந்தாலும் எப்படியாவது ஒரு ஐந்து ரூபா நோட்டை வைத்து நான் பணக்காரனாக நடிப்பாங்க. வீட்டில் எவ்வளவு தரித்திரமா இருந்தாலும், வீட்டில் கூலி வேலை செய்தாலும், வீட்டில் பயங்கர கஷ்டமானாலும் சில பெண் பிள்ளைகள் உண்டு, ஒரு தகப்பன் ராஜான்னு சொல்லிவிடுவாங்க. நான் ரஜினிக்கு மவானாக சொல்லிவிடுவாங்க, இல்லைன்னா மம்மூட்டிக்கு மவானாக சொல்லிவிடுவாங்க. அல்லேலூயா. தரித்திரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தரித்திரத்தின்படி நடக்க மாட்டாங்க. தேவன் தந்த தரித்திரம் உன்னை ஐஸ்வர்யனாய் மாற்றுவதற்கு. ஆமென். நீ நீ கடன் வாங்க கூடாது, நீ பிரச்சனை அகப்படக்கூடாது, நீ நோயில விழக்கூடாது. என் தரித்திரத்தை உன்னை தந்து உன்னை ஆத்துமாவை சந்தோஷப்படுத்ததான் உனக்கு தரித்திரத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீ கோடி கணக்கில் பணம் வச்சுக்கோ, மில்லியன் கணக்கில் பணம் வச்சுக்கோ, என்ன வேணா வச்சுக்கோ, அதை கொண்டு நம்ம ஆண்டோட சேர முடியாதுங்க. நீங்கள் தரித்திரனாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியான் அனுமதித்தால் அந்த பரிசுத்தம் உன்னை உயர்த்தும். ஆன வெளியில யாருக்குமே தெரியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவன் இயேசுவை அறிவதற்கு முன்னே நீங்கள் ஜாதியின் சபையில் இருந்தீங்க. ஜாதியின் சபைகள் சொல்லிக் கொடுக்கிறதை பார்த்து ஜாதியின் கிரியைகளுக்குள் இருந்தீங்க. இப்ப நீங்கள் ஜாதியின் சபையில வரல, இப்ப நீங்கள் மெய்யாகவே பரிசுத்த சபைக்குள் வந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. பரிசுத்த சபைக்குள் வந்திருக்கிறீங்க. அந்த பரிசுத்த சபைக்குள் வரும்போது உங்கள் பரிசுத்தத்தை கெடுக்காதபடி பத்து வருஷம் நீங்கள் ஆராதிக்கிறீங்க, எட்டு வருஷம் ஆராதிக்கிறீங்க. அந்த பரிசுத்தத்தை ஒரே நாள்ல கெடுக்க கூடாது. அந்த பரிசுத்தத்தை மரண பரியந்தம் கொண்டு போகணும். அதுக்கு தான் சபையோட வேலை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம ஒரு ஒருக்கத்தினால வந்து அவன் திருப்திப்பட வேண்டிய தேவை கிடையாதுங்க. நம்ம அழகா படுத்தியோ மேக்கப் படுத்தி திருப்திப்பட வேண்டிய தேவை இல்லை. என் நேச்சுராலிட்டி அழகு இதுதான். நீ வேணுமான கெட்டாலே போ. ஹல்லேலூயா, பிரைஸ் எத்தனை புரியுதுங்க? நீங்க விழுந்து போகக்கூடாது. நேச்சுரலிட்டி, என் தேவன் என்னை பார்க்கிறார். நீ நேச்சுரலிட்டி ஒரு நல்ல புருஷனுக்கு முன்ன போ, அவருக்கு நல்லா தெரியும் இவன் நேச்சுரலிட்டி, இவ தான் எனக்கு தேவை. ஆமே. நீங்கள் அப்படிதான் நேச்சுரலிட்டியே போங்க. என் மனைவியை கல்யாணம் தான் சொல்லி இந்த வஸ்திரம் கூட கடமாக்குன்னு சொல்லியிருக்கேன். அல்லேலூயா. இரவ வஸ்திரம்னு சொல்லியிருக்கேன். அல்லேலூயா. நம்பாத சொன்னாங்க, நூறு ஆளெல்லாம் வேலை பார்க்குறாங்க, அப்படியாங்க இப்படியாங்கன்னு. கல்யாணம் முடிந்த பின்பு நரக வேதனைப்பட்ட எனக்கு தான் தெரியும். அல்லேலூயா. காப்பாற்றணும்னு யாரும் வரமாட்டாங்க. என்ன? அல்லேலூயா. பிரைசலாம். ஆமே. ஓஹோ நாங்க சொல்லுவாங்க, நம்மகிட்ட ஒரு சுக்கம் இருக்காது. நம்ம தட்டி கூட்டி ஒரு சின்ன ஒரு வீடையும் வச்சு அடவு காட்டி ஒரு பெண்ணை கட்டி கல்யாணம் பண்ணதாக்கும். நமக்கு தான் தெரியும் என்ன பாடணும். அல்லேலூயா. பிரைசலாம். அப்ப நீ திருமணம் செய்யும்போது ஜாக்கிரதையா இருக்கணும். உனக்கு வர போற மனைவிக்காக நீ ஜெபிக்கணும். கொஞ்சம் காலம் ஜெபித்த ஆண்டவரே எனக்கு நல்ல ஒரு பெண், என் இருதயத்துக்கு ஒரு பெண்ணு வேணும். நான் கொஞ்சம் கோபக்காரனாகும், அதை கண்ட்ரோல் பண்ற ஒரு பெண்ணு வேணும். என் அம்மா கொஞ்சம் புத்தி இல்லாதவள, அம்மா நடத்துகிற நல்ல ஒரு பெண்ணு வேணும். என் அப்பன் கொஞ்சம் சாட்டக்காரன், அவனை உருவாக்குற நல்ல ஒரு மருமகளை தகன என் வீடு சமாதானமாக கட்டப்படும். அதுதான் கொஞ்சம் ஜெபமா இருக்கணும். அல்லேலூயா. பிரைசலாம். நாங்கள் வாழும் காலம் பிரிவில்லாதபடி சந்தோஷமாய் திருமணத்துக்கு முன்பே காதலித்தது போல கடைசி வரை உண்மையை வாழுகிற ஒரு நல்ல ஒரு பெண்ணை எனக்கு தான் ஜெபம் பண்ணணும். நீங்கள் அப்படித்தான் ஜெபம் பண்ணணும். சில குரங்கு இஞ்சிகளை கல்யாணம் பண்ண மாசத்துல உன்னோட ஒரு மாசம் பேச மாட்டான் அவன், உன் வாழ்க்கையை செத்து போயிடும். அல்லேலூயா. சில இஞ்சி பெண்ணுங்களும் அப்படிதான். நம்ம சபையிலையும் ஒரு ரெண்டு கழுதைகள் உண்டு. அல்லேலூயா. ஒன்றுமே தெரியும் ஆத்மீகம் பத்து வருஷம் பேசிட்டேன்னு கஷ்டமா இருக்குது. திருமணமாகி போனாலும் பழக தெரியாது, வாழ தெரியல, மாமி யாருன்னு தெரியல, மாமன் யாருன்னு தெரியல, புருஷன் யாருன்னு தெரியல, குழந்தை யாருன்னு தெரியல, எப்படி சபையில வாழ்ந்தாங்கன்னே தெரியாது, இஞ்சி போல இருக்காங்க. ஆமே ஆமே. இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணுங்க. நீ ஒரு குடும்பத்தில் வாழ போகும்போது அலங்காரம் அல்ல தேவை, அங்க இருக்கிறவங்களுக்கு சமாதானம் கொடுக்கிற பிள்ளையா நீ போக வேண்டும். ஆமே. உங்க வீட்டில் ஒரு பெண்ணு வருதுன்னு சொன்னா அலங்காரத்துக்கு அல்ல, அது ஒரு நாள்ல முடிஞ்சிடும். சமாதானமாக என்னோடு காலம் முழுவதும் வாழ்வதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த ஆவியான தேவ சபையை பார்த்து சொல்லுங்க.